ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி நியூஸில் வந்து வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். டெட்டு தேர்வு நிலைப்பாட்டில் தமிழக அரசு இரட்டை வேடம், சிறுபான்மையர் பள்ளி நிர்வாகிகள் அதிருப்தி அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்தோன்னா செய்தி வந்து வெளியாகிருக்கு நியூஸ் பேப்பரில். அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு டெட்டு குறித்து தமிழக அரசு இரட்டை வேடம் போடுகிறது என சிறுபான்மையர் பள்ளி நிர்வாகிகள் அதிருப்தி தெரிவித்துள்ளன. ஸோ இந்த சிறுபான்மையினர் தான் வந்து பார்த்தோன்னா முதல்வரை சந்தித்து பாராட்டும் தெரிவிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி டெட்டு தேர்வு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சதுக்காக. ஆனால் இப்போ வந்து கோர்ட்டில் தீர்ப்பு வந்திருக்கு. மத்திய அரசின் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் 23/8/2010 முதல் நடைமுறைக்கு வந்தது. அதன் கீழ் அரசு மற்றும் உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனங்களுக்கு டெட்டு தேர்வு கட்டாயமாக்கப்பட்டது. ஆனால் தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினர் மைனாரிட்டி பள்ளிகள் டெட்டு விலக்கு பெற்றிருந்தன. இந்நிலையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தொடரப்பட்ட ஒரு வழக்கில் அரசு பள்ளி ஆசிரியர்களின் பதவி உயர்வுக்கு டெட்டு தேவை என உத்தரவு வழங்கப்பட்டது. இதில் சிறுபான்மையர் பள்ளிகளுக்கு விலக்கு பெறும் வகையில் தனியாக வகைப்படுத்தப்பட்டன. பதவி உயர்வுக்கு டெட்டு கட்டாயப்படுத்தப்பட்டதால் பல ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்ட வழக்குகள் தொடரப்பட்டது. சில வழக்குகள் உச்சநீதிமன்றத்திலும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன. அப்போது தமிழக அரசு சார்பில் ஆசிரியர் பதவி உயர்வுக்கு டெட்டு தேவையில்லை, அது பணி நியமனங்களுக்கு மட்டுமே உண்டு என மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்குகள் நீடித்ததால் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஆசிரியர் சங்கங்கள் நடத்திய போராட்டங்களால் அரசுக்கு நெருக்கடி ஏற்பட்டது. அதன் பின்னர் தமிழக அரசு தானாகவே மேல்முறையீட்டை திரும்ப பெற்றது. இந்த நிலையில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்த மற்றொரு வழக்கில் உதவி பெறும் சிறுபான்மையர் பள்ளிகள் உட்பட அனைத்து வகை கல்வி நிறுவனங்களுக்கும் டெட் தேர்வு கட்டாயம் என உத்தரவு வழங்கப்பட்டது. இதனால் இதுவரை டெட்டு விலக்கு பெற்றிருந்த சிறுபான்மையினர் பள்ளிகளின் ஆசிரியர் நியமனங்கள் சந்தேகத்திற்குரியதாக உள்ளது. தொடரும் குழப்பங்கள். இதை பற்றி தமிழக அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி ஆசிரியர் அலுவலக கூட்டமைப்பு செயல் தலைவர் கனகராஜ் கூறியதாவது: இவ்விஷயத்தில் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு நிலைப்பாடு, உயர்நீதிமன்றத்தில் வேறு ஒரு நிலைப்பாடு எடுத்துள்ளது. மேல்முறையீட்டை திரும்ப பெற்ற பிறகும் அதனை தொடர்ந்து பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை கல்வித்துறை அதிகாரிகளுக்கு அரசு தெளிவாக வழிகாட்டவில்லை. அதனால் மேல்முறையீட்டுக்கு முந்தைய நிலையை தொடர்ந்து கல்வித்துறை செயல்பட்டது. அதேபோல் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கிலும் அதிகாரிகள் அந்த நிலைப்பாட்டையே பின்பற்றின. அரசின் இரட்டை வேடம் நிலைப்பாட்டால் சிறுபான்மையினர் பள்ளிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளன. அதாவது ஃபஸ்ட்டு வந்து கோர்ட்டில் வந்து மேல்முறையீடு பண்ணிட்டாங்க தமிழக அரசு. அதுக்கப்புறம் அதை வாபஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஆனால் அப்படி சொன்னதுக்கு பிறகும் மறுபடியும் அதே மாதிரி நடைமுறைகளை ஃபாலோ பண்ணதுனால டெட்டு கட்டாயங்கிற தீர்ப்பு வந்து வந்திருக்கு. இதனால் தமிழக அரசு இரட்டை வேடம் போடுகிறது அப்படிங்கிற மாதிரி இந்த சிறுபான்மையினர் பள்ளி நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.